காரணம், ஒரே ராசியில சூரியனும் புதனும் ஒரே கட்டத்துல இருக்கணும். நான் சொல்ற லாஜிக் ஒரே கட்டத்துல இருக்கணும். அந்த சூரியன் புதனோட வேற எந்த கிரகமும் சேராமல் இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கங்க. சூரியன் புதன் சுக்கிரன் இருக்கும், சூரியன் புதன் சந்திரன் இருக்கும், சூரியன் புதன் செவ்வாய், சூரியன் புதன் சனி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ காம்பினேஷன் இருக்குது. நான் பேசல. எதுவுமே சேராம எந்த ராசியில வேணாலும் சூரியனும் புதனும் மட்டும் தனியா இருக்கும். அதுல இந்த புதன் வக்ரமாகாம இருக்கும் அல்லது பரிவர்த்தனை ஆகாம இருக்கும். சூரியனும் வக்ரம் பரிவர்த்தனை ஆகாம, அந்த சூரியனும் புதனும் டிஸ்டர்பே ஆகாம யாருமே உள்ள சேராம இவங்க ரெண்டு பேரும் மட்டும் ஒரு ஜாதகம் தனியா இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை ஒரு பிடிப்பற்ற, ஈடுபாடற்ற, நான் சொல்றது பிடிப்புங்கிறது அவங்க வாழ்க்கை மேல பிடிப்பு இருக்கும், ஆனா குடும்பத்துக்கு மேல பிடிப்பு இருக்காது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்றதே வேணாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்பு அந்த ஜாதகம் கொடுத்து ஒருவேளை ராகு கேது சேர்ந்தா இன்னும் கொஞ்சம் வீரியமா இருக்கும். அப்ப இந்த லாஜிக் நான் சொல்றேன். நீங்க உடனே வந்து என் ஜாதகத்துல சூரியன் புதன் செவ்வாய் இருக்கு சார், எனக்கு அப்படி இல்லையா சார், அங்க நான் வந்து சூரியன் புதன் மட்டும், செவ்வாயோ குருவோ சந்திரனோ சுக்கிரனோ சனியோ இது சேர்ந்தாலும் அதை சரி பண்ணிடுது. சரி பண்ணிடுதுன்றப்ப சரி பண்ணல, அந்த தன்மையை கொஞ்சம் உடைக்குது. ஓகேங்களா? நம்ம அங்க பேசுறது. அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது சூரியன் புதன் குரு கேது, ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனும் பெண் ஜாதகத்தில் செவ்வாய். இந்த லாஜிக்ல இருக்கும்பொழுது அந்த ஜாதகர்களுக்கு மூணே மூணு லாஜிக்ல தான் திருமணம் நடக்கும். ஒண்ணு, அவர்களாக கூட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறது, அல்ல தெரிந்த பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறது. ரெண்டாவது, 29 30 வயசுக்கு மேல திருமணம் பண்ணாலும் கொஞ்சம் சிக்கலான திருமணத்தை ஏற்படுத்திக்கிறது. ஒரு 25 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா அந்த திருமணம் பிரேக்கப் ஆயிட்டு ரெண்டாவது கல்யாணத்தை நோக்கி போறது, அல்லது நேரடியாக இரண்டாவது திருமணத்தை ஒரு 33 வயசு ஆயிடுச்சுன்னா இவங்க நேரடியாக இரண்டாவது திருமணத்துக்கு போயிடுறாங்க. இவங்களுக்கு இல்ல, வரக்கூடிய வரன் இரண்டாவது ஏற்கனவே திருமணமான ஒருத்தவங்க பெண்ணையோ ஆணையோ இவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க.